கழுத்தை நெரிக்கும் கடன் பிரச்சனையால் தூக்கமில்லாமல் தவிக்கிறீர்களா? என்ன சம்பாதித்தாலும் வட்டி கட்டியே வாழ்க்கை கரைகிறதா? கவலைப்படாதீர்கள். உங்கள் கெட்ட நேரத்தை நல்ல நேரமாக நேரமாக மாற்றுவதற்கு சக்தி காலத்தின் கடவுளான காலபைரவருக்கே உள்ளது. பணவரவை அதிகரிக்கும். அதிலும் குறிப்பாக வளர்பிறை அஷ்டமி அன்று காலபைரவரை வணங்கி பாருங்கள். உங்கள் கடன் கரைவதை கண்கூடாக பார்ப்பீர்கள். வருகிற வருகிற இருபத்தெட்டு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று அருகில் உள்ள சிவாலயத்திற்கு சென்று காலபைரவருக்கு முந்திரி பருப்பு மாலை சாற்றி பாருங்கள். ஏன் முந்திரி பருப்பு மாலை சாற்றுகிறோம் என்பது தெரியுமா? இது சுக்கிரனின் அம்சம். இது செல்வத்தை ஈர்க்கும் வல்லமை கொண்டது. இதனால் காலபைரவருக்கு இந்த முந்திரி பருப்பு மாலையை அணிவித்து மனதார நம் நம் கடன் தீர வழி செய்ய வேண்டுமென மனதார வேண்டிக் கொள்ளுங்கள். பிறகு இரண்டு அகல் விளக்குகளில் நல்லெண்ணெய் தீபம் ஏற்ற வேண்டும். அப்படி இல்லை என்றால் தேங்காயில் சிகப்பு திரியால் போட்டால் மிகவும் விசேஷமானது. இதை செய்து பாருங்கள். எட்டு வளர்பிறை அஷ்டமியன்று சென்று வழிபட்டால் வாழ்க்கையில் எந்த தோஷங்களும் இருக்காதில் என்பதில் ஐயமில்லை. ஓம் நமச்சிவாய.